ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா க வெங்கடேசன் அவர்களோட தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்ற புக்கில் இருந்து இம்பார்ட்டண்ட் டாபிக்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த குரூப் ஃபோர்லேயா இருக்கட்டும், குரூப் ஒன்லேயா இருக்கட்டும், க வெங்கடேசன் அவர்கள் எழுதிய தற்கால தமிழ்நாட்டு வரலாறு இந்த புக்கில் இருந்து ஒரு மேஜராக ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் கொஷின்ஸ் வந்து இந்த புக்கில் இருந்து தான் எ எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இப்போ வரப்போகிற குரூப் டூ, குரூப் டூ ஏக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா அந்த புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க சப்டாபிக்ஸு. இதில் நமக்கு வந்து எல்லாத்தையும் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு எது இம்பார்ட்டண்ட் நம்மளோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சிலபஸில் கொடுத்துருக்கிற டாபிக்ஸ் மட்டும் படித்தா நம்ம போதும். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஆங்கிலேய ஆற்காட்டு நவாபுகளும் இதெல்லாம் மீட் பண்ணிடலாம். பாளையக்காரர் கிளர்ச்சி வந்து நமக்கு வந்து யூனிட் எயிட் அது அதில் வந்து கவர் ஆகும் நமக்கு. நம்ம அது தனியாக வீடியோவை பார்க்கலாம். இப்போது வந்து இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கேற்பு, இப்போ இந்த டாபிக் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணலாம். பேஜ் நம்பர் பாருங்கள், two nought nine to two forty ஒனில் இருக்குது. வந்துட்டோம், மேலே வந்துட்டோமா? Two twelve two nought nine okay வந்துட்டோம். பகுதி ஐந்தில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கேற்பு. ஹியர் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் எயிட்டி ஃபைவ் நம்ம காங்கிரஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த இயர்லேருந்து நம்ம சுதந்திரம் அடைந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் கொடுத்துருக்குற டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் வந்து கோட்ஸ், மகாத்மா காந்திஜியோட கோட்ஸ் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் இந்தியாவின் பழம்பெரும் அமைப்பாகும். இது உண்மையிலேயே ஒரு தேசிய நிறுவனமாகும். காங்கிரஸ் ஒரு குறிப்பிட்ட வகுப்பாரையோ அல்லது ஒரு சாராரின் நலன்களையோ காப்பாற்றுவதற்காக ஏற்பட்டதல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கோட்ஸ் அப்படியே கொடுத்துட்டு இது யார் சொன்னாங்கன்னு கண்டிப்பாக கேட்கலாம். ஸோ இது வந்து மகாத்மா காந்திஜி சொல்லியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க.
இந்த வரலாற்று நிகழ்ச்சியெலாம் வந்து ஃபஸ்ட் வந்து ஒரு முன்னுரை மாதிரி கொடுத்துருக்காங்க, இது தேவையில்லை. அப்புறம் பெருமைக்குரிய பங்கு, இதில் இம்பார்ட்டன்ஸ் எதுவும் இல்லை. அதில் பார்த்திங்கன்னா சென்னை சுதேசி சங்கமும் சென்னை மகாஜன சபையும் அத்தகைய அமைப்புகளே ஆகும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், எயிட்டீன் எயிட்டி ஃபோர் டிசம்பர் மாதம் சென்னை அடையாற்றில் பிரம்மஞான சபையின் ஆண்டு கூட்டத்துக்கு பின் திவான் ரகுநாதராவ் இல்லத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த பிரதிநிதிகள் கூடி இந்தியாவுக்கான பொதுவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தவும் அதன் மாநில கிளைகளை துவக்கவும் அடுத்த ஆண்டு இறுதியில் தேசிய மாநாட்டை நடத்தவும் வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதாவது நமக்குன்னு வந்து ஒரு அமைப்பு இருக்கணும், அதாவது தான் இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ். அவங்க அதெல்லாம் பேசி தான் வந்து நான் எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல வந்து இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் வந்து உருவாகியிருக்கும். ஸோ அது வந்து க கல்கத்தாவில் வந்து கூட்டம் வந்து தீர்மானிச்சிருக்காங்க. ஆனால் அத்தீர்மானம் செயல் வடிவம் பெறுவதற்கு முன்னரே பம்பாயில் இந்திய தேசிய காங்கிரஸ் அமைக்கப்பட்டு விட்டது. பாருங்கள், தமிழ்நாடும் துவக்க கால காங்கிரஸும். முதல் மாநாட்டில் தமிழ்நாட்டு பிரதிநிதிகள் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் சோர்வற்ற முயற்சியின் விளைவாக இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு எயிட்டீன் எயிட்டி ஃபைவ் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பம்பாயில் கூடியது. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஐஎன்சி மீட்டிங் பார்த்திங்கன்னா பம்பாயில் கூடியிருக்கு December twenty eighth eighteen eighty ஃபைவ்ல. அந்த கூட்டத்தில் எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் வந்து சென்னை மாநிலத்திலிருந்து இருபத்தி ஒரு பேரும் கலந்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கொஷனாக கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோரில். இதில் வந்து இருபத்தி ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்கூல் புக்கு டென்த்தில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ மெம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் மெம்பர் தான் வந்து டிஃபர் ஆகுது. பட் இது வந்து இது அப்படியே எப்படி இருக்கோ அதே மாதிரி கூற்று காரணத்தில் குரூப் ஃபோர் கொஷனில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து கூற்று காரணம் இரண்டும் சரிதான். பட் அஃபிஷியல் ஆன்சர் கீழே அவங்க வந்து காரணம் தவறுன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது கீ சேலஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ அதை பார்ப்போம். நெக்ஸ்ட் பாருங்கள், அவர்களுள் தமிழ்நாட்டு பகுதியிலேருந்து சென்ற பிரதிநிதிகள் பார்த்திங்கன்னா பதினாறு பேர்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேம்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க, பட் அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஏன்னா பதினாறு பேரும் கொடுத்துட்டு கேட்பாங்கன்றது டவுட் தான். ஸோ ஃபேக்ட்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், முதல் காங்கிரஸ் மாநாட்டு தலைவராக டபிள்யூசி பானர்ஜியின் பெயரை வழிமொழிந்து மாநாட்டின் முதல் தீர்மானத்தை முன்மொழிந்த பெருமை தமிழ்நாட்டு பிரதிநிதியான எஸ் சுப்பிரமணிய ஐயருக்கே கிடைத்தது. அதாவது தமிழ்நாட்டு பிரதிநிதியான எஸ் சுப்பிரமணிய ஐயர் தான் டபிள்யூசி பானர்ஜியோட பேரை வந்து சொல்லியிருக்கார். இவர் தான் வந்து ஃபஸ்ட் காங்கிரஸோட மாநாட்டோட தலைவராக இருக்கணும்னு சொல்லிட்டு முன்மொழிந்தவர் யார்? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எஸ் சுப்பிரமணிய ஐயர். ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. இனிமேல் வர கொஷின் கொஷினில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது டிஎன்பிஎஸ்சியில். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், சென்னையில் மூன்றாவது மாநாடு. செகண்ட் பார்த்திங்கன்னா கல்கத்தாவில் நடந்திருக்கும்.
தேர்ட் ஒன் வந்து சென்னையில் நடத்தியிருக்காங்க. சென்னையில் மூன்றாவது மாநாடு எயிட்டீன் எயிட்டி சிக்ஸ் டிசம்பர் மாதம் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸின் இரண்டாவது மாநாட்டில் சென்னையிலிருந்து நாற்பத்தி ஏழு பிரதிநிதிகள் சென்று கலந்து கொண்டனர். அவர்களுள் G Subramania Iyer, S Subramania Iyer, S A Swaminatha Iyer, Kesava Pillai, P Rangaiah Naidu, P Ananthachari ஆகியோர் வந்து குறிப்பிடத்தக்கவர்கள். காங்கிரஸின் மூன்றாவது மாநாட்டில் பார்த்தீங்கன்னா eighteen eighty seven December Chennai நகரில் தற்போது ஆயிரம் விளக்கு என்று அழைக்கப்படும் மக்கீஸ் தோட்டத்தில் வந்து சிறப்பாக நடத்தியிருக்காங்க. அதுக்கான தலைவர் பார்த்திங்கன்னா பத்ருதீன் தியாப்ஜி தலைவராக இருந்திருக்காரு. நல்லா பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட அலங்கார பந்தலில் வந்து இந்த மாநாட்டை வந்து நடத்தியிருக்காங்க. அதில் சென்னை மாநிலத்தின் சார்பாக முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் வந்து கலந்து கொண்டனர். மொத்தமாக வந்து அறுநூற்றி நாலு சம்திங் இருக்கும். அதில் சென்னை மாநிலத்தை சேர்ந்தவங்க முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர். சென்னை பட்டதாரிகள் சங்கம், சென்னை மகாஜன சபை, திருவல்லிக்கேணி இலக்கிய சங்கம், தென்னிந்திய வர்த்தக company, Chennai metal company, Anjuman Mufta Islam, Purasaiwakkam Hindu Nidhi, Sannar Munnetra Sangam ஆகிய பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த பிரதிநிதிகள் இம்மாநாட்டில் பங்கேற்றனர். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது பாருங்கள். மாநாடு வரவேற்பு குழு செயலரும் இந்து பத்திரிகை நிர்வாகியுமான மு விஜயராகவாச்சாரியார் தமிழில் எழுதிய காங்கிரஸ் வினாவிடை என்ற சிறுநூல் மலிவு விற்பனையில் விற்பனை செய்யப்பட்டு அதனால் கிடைத்த நிதியும் மாநாட்டு செலவுக்கு பயன்படுத்தப்பட்டது. ஸோ இது வந்து இம்பார்ட்டண்ட். ஏன்னா வந்து மு விஜய ராகவாச்சாரியார் வந்து தமிழ் எழுதியிருக்காரு. அது என்ன நூல் கேட்பாங்க, காங்கிரஸ் வினாவிடை. சரி, ஓகே காய்ஸ். ஸோ இது வரைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.